சங்கீதம் எண்பத்தி ஐந்து இன்னைக்கு நம்ம தியானிப்போம். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தையெல்லாம் மூடினீர். உமது உக்கிரத்தையெல்லாம் அடக்கிக் கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பிக் கொண்டு வாரும். எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆறப்பண்ணும். என்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ? தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ? உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, உமது கிருபை கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது இரட்சிப்பை எங்களுக்கு அருளிச் செய்யும். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்டேன் கேட்பேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. தம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய இரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். நீதி அவருக்கு முன்பாகச் சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியை வழியிலே நம்மை நிறுத்தும். ஆமேன். ஒரு பதிமூணு வசனங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு இந்த சங்கீதம் எண்பத்தி ஐந்துல. இந்த சங்கீதம் எண்பத்தி ஐந்து வந்து நெகேமியா காலத்துல எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. நமக்கு தெரியும், பாபிலோனிய சிறையிருப்புக்கு இஸ்ரவேலர்கள் போகும் பொழுது என்ன நடந்தது? அவங்க அங்கே அடிமையாக எழுபது ஆண்டு காலம் இருந்தாங்க. அதுக்கு பிறகு எஸ்ரா, நெகேமியா அவங்களுடைய காலங்களில் கர்த்தர் வந்து அவங்கள மறுபடியும் கொண்டு வர்றாரு, அவங்க முன்பு இருந்த அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு. அப்படி வந்து அந்த யூதாவின் குடிகள் வந்து அங்கே மீண்டும் எல்லாவற்றையும் புதுப்பித்து எடுத்து கட்டுறாங்க. இப்போ இந்த நாட்களில் வந்து நடந்ததாக இதை சொல்கிறாங்க. இப்போ இந்த தீமை நம்ம பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு மூணு விஷயம் என்னென்னா, இந்த சங்கீதத்தை எழுதின சங்கீதக்காரன், இதை தாவீது எழுதலை, இது சங்கி வேற ஒரு சங்கீதக்காரன் எழுதியிருக்க வேண்டும். இப்போ இதில் என்னன்னு பார்க்குறோம்னு சொன்னால், நான் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். நம்ம சங்கீதம்னாலே தாவீது எழுதுனது மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் இது வந்து அதற்கு பின்பு வந்த ஒரு காலகட்டத்தில் எழுதப்பட்டதாக இருக்குது.
அப்போ இந்த சங்கீதத்துல முதல் தீம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆண்டவரே, இதுக்கு முன்னாடி நாங்க பாவம் செய்தோம், பாவத்தினால விளைவுகளை சந்திச்சோம். ஆனா நீங்க எங்க மீது மனதிறங்கி எங்களை மறுபடியும் மீட்டு கொண்டு வந்தீங்க, எங்கள் பாவங்களையெல்லாம் மூடுனீங்க அப்படின்னு சொல்லி இந்த முதல் மூன்று வசனங்கள் சொல்லுது. ஸோ அது ஒரு காரியம். அதுக்கு பிறகு இப்போ ப்ரெசன்ட் டேஸில் நாங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள், எங்களுடைய மீறுதல்களுடைய அந்த தாக்கம் இன்னும் எங்கள் வாழ்க்கையில் இருக்குது. நீங்கள் அழைச்சிட்டு வந்துட்டீங்க, ஸ்பிரிச்சுவலாக எங்களை நீங்கள் ரிவைவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனால் இன்னுமே நாங்கள் வெற்றி பெறலை, நிறைய விஷயத்தில் நாங்கள் பின்னடைவுல சந்திச்சு கொண்டிருக்கிறோம். ஆகையினால ஆண்டவரே, நாங்கள் எந்தெந்த இடத்துல பின்னடைவுல இருக்கிறோமோ அதுலேருந்தெல்லாம் எங்களை மீட்டெடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியதா ஒரு ரெண்டாவது பகுதி. மூணாவது பகுதி என்ன தெரியுமா? ஹோப். ஆண்டவர் அடுத்து என்ன செய்ய போகிறாரு, இதன் மூலமா நம்ம அடுத்து எந்த இடத்துக்கு போக போறோம், அதான் சொல்லியிருக்கு பாருங்க. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும், சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். இது என்னன்னா the perfect restoration of God. தேவன் வந்து எல்லாவற்றையும் சரி செய்த பிறகு ஒரு பர்ஃபெக்ட் ரைச்சியஸ்னஸ்ல நம்ம வாக் பண்ணி போவோம். கர்த்தர் சொல்லக்கூடிய காரியங்கள் தெளிவாக நம்ம வாழ்க்கையில் நடந்து கொண்டே வரும் அப்படிங்கிறது தான் இந்த மூன்றாவது பகுதி வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இன்னைக்கு நம்ம அதை தியானிக்கும் போது இந்த முதல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் அதிகமாக நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ண போகிறோம். அதுக்காக வேண்டி நம்ம சங்கீதம் முப்பத்தி ரெண்டுக்கு போக போகிறோம். ஏன்னா ஒரு வசனம் பார்க்குறோம், உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர் சேலா அப்படிங்கிறார். இந்த சேலாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல நம்ம ஒரு பாஸ் எடுத்து அதை யோசிக்கணும். பாவத்தை எல்லாம் மூடினீர் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பாவத்தை மூடுதல் என்று சொன்னால் அது வசனத்துல வேற எங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த சேலா. இப்ப இந்த இடத்துல நம்ம சங்கீதம் முப்பத்தி ரெண்டுல என்ன வாசிக்கிறோம்னா, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியிலே கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதனாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சியைப் போல வறண்டு போயிற்று. சேலா. மறுபடியும் ஒரு சேலா. அப்போ பாருங்க, இந்த வார்த்தையில என்ன பார்க்குறோம்னா, இப்போ ஆண்டவர் வந்து நம்முடைய பாவங்களை மன்னிச்சிட்டாருன்னா, நம்முடைய பாவங்களை அவர் மூடி போட்டால் அப்போ நம்ம பாக்கியவான்களா இருப்போம் என்று சொல்றார்.
ஏன்னா கர்த்தர் நம்முடைய அக்கிரமத்தை மன்னியாம இருக்கிற நாட்கள்ல என்ன நடக்குது போட்டிருக்கு, நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. அதாவது ட்ரை போன்ஸ், அது மாதிரி என் வாழ்க்கை என்ன ஆகும், நான் பாவத்தின் கட்டுகளில் சிக்கியிருந்த நாட்களில் இது எனக்கு சம்பவித்தது. ஏன்னா எப்போதும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக, ஒரு மைண்டில் ஒரு காம்னஸ் இருக்காது, ஒரு அமைதி இருக்காது. ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருக்கும்படி தோணும். உலகபூர்வமான ஒரு இன்பத்தை தேடி எதையாவது செஞ்சால் நமக்கு சமாதானம் வந்துடாதா என்று நினைக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் அப்போது இருந்திருக்கிறோம். அதைத்தான் சங்கீதக்காரன் இங்கே சொல்கிறார். ஆகையினால ஆண்டவரே, என்னுடைய மீறுதல்களை மன்னிச்சு என் பாவத்தை மூடி போடுங்க, அப்போ நான் பாக்கியவானா இருப்பேன், என்னுடைய அக்கிரமத்தை நீங்கள் எண்ணாது இருப்பீங்களா என்று சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான் பாக்கியவானா இருக்கிறான் என்று சொல்றார். சரி, அடுத்து இந்த இடத்துல பார்க்குறோம், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் சேலா. அப்போ நம்முடைய பாவங்கள் பெரும்பாலும் மன்னிக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? கர்த்தர் காரணமானா? இல்லை, நாம தான் காரணம். ஏன்னா நம்ம நம்முடைய பழைய வழிகளில் நடந்த காலங்களில் நம்ம செய்த மீறுதல்களை நம்ம மறைக்காம கர்த்தரிடத்துல அறிக்கை செய்தோமா என்று பார்த்தால் நம்ம அறிக்கை செய்திருக்க மாட்டோம். இங்கொன்றும் அங்கொன்றுமா நம்ம சொல்லுவோம், ஒரு சாரி அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஃபீலிங்கில் இந்த சாரிங்கிற வார்த்தையை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி சாரி நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதை அறிக்கை செய்திருக்க மாட்டோம். அப்போது மேலோட்டமாக நம்முடைய பாவங்களை வந்து நம்ம சொல்லி போகிறதுனால பிரயோஜனம் இல்லை. அதை வந்து உணர்ந்து தேவனிடத்துல நம்ம அறிக்கை செய்கிற பொழுது நம்முடைய பாவங்களில் மன்னிப்பை பெறுகிறோம். ஏன்னா இன்னொரு இடத்துல நம்ம வாசிக்கிறோம், நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணுல, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அப்போ அறிக்கை செய்யக்கூடிய பாவத்துல நமக்கு என்ன உண்டாகுது? இரக்கம் கிடைப்பது மாத்திரமல்ல, அதிலிருந்து ஒரு மனம் திரும்புதலும் விடு விடு வருகிறது. ஆகையினாலதான் அதை விட்டு நம்ம விலகுகிறோம். அதே மாதிரி ஸோ அப்போ அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம நம்ம வந்து ஒரு காரியத்தை விரும்பி செய்கிறதுக்கும் ஒரு காரியத்தை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் செஞ்சிடறேன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போது இதே மாதிரி தான் என்ன நடக்குதுன்னா, நம்ம பாவத்தின் சிந்தனைகள் நம்முடைய இருதயத்தில் கேடான சிந்தனைகளிலிருந்து உண்டாகி வருகிறது என்பதை இயேசாண்டவர் சொல்கிறார். அப்போது முன்பு நம்ம அக்கிரமத்துக்கு நம்ம விட்டு ஒப்பு கொடுத்திருந்த நாட்களில் நம்ம மனது சில காரியங்களை மாம்சீகமான சில விஷயங்களில் லயித்து அதையே பின்பற்றியிருந்த ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஒரு விடுதலை இருந்திருக்காது.
அந்த விடுதலை இல்லாத நாட்கள்ல நம்ம அதை அறிக்கை செய்தோமா என்று பார்க்க வேண்டும். உண்மையிலேயே நம்ம தேவனிடத்துல அதை எடுத்து சொல்லி, ஆண்டவரே இந்தந்த காரியங்களை நான் செய்தேன் என்று சொல்லுவதற்கே நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு இருதயத்தில் நம்ம குற்றப்பட வேண்டும். ஏன்னா அந்த பாவம் நம்மளை எந்த அளவுக்கு பாதிக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்ம அதை அறிக்கை செய்ய முடியும். ஏன்னா ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாரு, ஒவ்வொருத்தனுடைய இருதயத்தில் தன்னுடைய நியாயப்பிரமாணத்தை எழுதி வைத்திருக்கிறதுனால நமக்கே தெரியும், ஒரு காரியத்தை செய்யும் போது இதில் குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மனசாட்சி நமக்குள்ளே அதை காண்பித்து கொடுக்கும். அது காண்பித்து கொடுப்பதனால எந்தெந்த காரியத்தில் எனக்கு தோணுதோ, இந்த ஒரு காரியத்தை நான் செய்திருக்க கூடாதுன்னு தோணுதோ, அதை மனப்பூர்வமாக தேவனிடத்தில் சொல்லுகிறதன் மூலமாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு குட் ஒரு ஒரு அறிக்கையை ப்ராப்பராக செய்கிறோம். செஞ்ச பிறகு அதிலிருந்து நமக்கு மனம் திரும்புதல் உண்டாகுது என்பதைத்தான். ஸோ அதுதான் புலம்பல்ல மூணு நாற்பதுல வாசிக்கிறோம். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்திலே திரும்ப கடவோம். நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திலே ஏறெடுக்க கடவோம் என்று சொல்லி சொல்றாரு. ஏன்னா ஆண்டவர் வந்து நம்ம செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். அப்போ நீங்களும் நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்துல கிட்டி சேர்ந்ததுக்கு காரணம் நம்ம நீதியான வழிகளில் நடந்ததுனால அல்ல, தேவன் தன்னுடைய இரக்கங்களின் முன்னிட்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய அக்கிரமங்களை அவர் மூடினார் இல்லைங்களா, அதன் மூலமாகத்தான் நம்ம கிட்டி சேருகிறோம். அப்போ இரக்கம் செய்வது தேவனுடைய காரியம், அதே நேரத்தில் அதை அறிக்கை செய்வது நம்மளுடைய காரியமா இருக்குது. அப்போ நீங்களும் நானும் என்ன செய்கிறோம், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இன்னும் நான் கட்டப்பட்டிருப்பதாக என்னுடைய இருதயத்துல எந்தெந்த காரியங்கள் தோன்றுகிறதோ, இன்னும் நாம் பரிபூர்ண விடுதலையை பெறாமல் இருக்கிறதுக்கு இது இதெல்லாம் காரணம் என்று எனக்கு என்னென்ன தோணுதோ அவைகளை வந்து நம்ம நாவார அறிக்கை செய்து மனதார அவைகளை சொல்லுகிற பொழுதெல்லாம் நமக்கு இரக்கம் கிடைக்கிறது. அதுக்கு பிறகு என்ன நடக்கும் பாருங்க, அது போட்டிருக்கு, இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுகளுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டாலொழிய உன் கிட்ட சேராத புத்தி இல்லாத கோவேறு கழுதையை போல நீ இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ ஒன்ஸ் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பிறகு நம்ம ஒரு தெளிந்த ஒரு இருதயம் நமக்கு உண்டாகுது. அப்போ கர்த்தர் சொல்றது நம்ம காதுகளை தெளிவாக கேட்குது. கர்த்தர் வந்து வெள்ளம்னா என்ன? சத்ருவு நம்மளை அட்டாக் பண்ணும்போது அது வெள்ளம், ஜலப்பிரவாகம் போல இருக்கும். அந்த நேரத்திலெல்லாம் கர்த்தர் நம்மை காத்து கொள்வார். அவர் நமக்கு ஆலோசனையை சொல்லி நம்ம நடக்க வேண்டிய வழிகளை நமக்கு காண்பித்து கொடுப்பாரு. இப்படிப்பட்ட ஆலோசனை நமக்கு இல்லை என்று சொன்னால் ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் விழுந்து போவார்கள்ங்கிற வசனம் ஃபுல்ஃபில் ஆயிரும். ஆனால் ஆலோசனை உண்டாகிற இடத்துல நமக்கு ஒரு கம்பீரம் உண்டாகும், செய்யக்கூடிய காரியங்களில் ஜெயம் உண்டாகும். ஆகையினாலே இதை பெற வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்குது. ஆகையினாலே நம்ம தேவனிடத்துல அறிக்கை செய்து மனம் திரும்புகிறோம் என்பதை இந்த முதல் பகுதியில் கற்றுக்கொள்கிறோம். சரி, இப்போ இந்த ரெண்டாவது பகுதியில் எந்தெந்த காரியங்கள் இன்னும் கஷ்டப்படுத்துதுன்னு அவர் நினைக்கிறாருங்கிறத இந்த வார்த்தைகளில் சொல்றாரு. சொல்றாரு அந்த சங்கீதம் எண்பத்தி ஐந்துல இப்போ நம்ம மீதமுள்ள வார்த்தைகளை தியானிப்போம். சொல்றாரு, எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பி கொண்டு வாரும், எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆறப்பண்ணும், என்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ? தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ? உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளிச் செய்யும். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கு தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. அப்போ இந்த இடத்துல அவர் சொல்றாரு, முன்பு ஆண்டவரே இதை நீங்க செஞ்சீங்க, எங்க முன்னோர்களுக்கு நேர்ந்த காரியத்துல நீங்க அவங்கள மன்னித்து திரும்ப கொண்டு வந்தீங்க. அதே மாதிரி எங்களை மறுபடியும் உயிர்ப்பியுங்க, எங்களை மகிழ்ந்திருக்கும்படி செய்யுங்க என்று சொல்றாரு. உங்க கிருபையை எங்களுக்கு காண்பீங்க, உங்களுடைய ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யுங்க என்று சொல்லி அவர் இதில் கேட்கிறாரு. அதுக்கு பிறகு அந்த ஹோப்பை வந்து சொல்றார். கர்த்தர் மீது வைத்திருக்கிற ஹோப், ஆண்டவரை நீங்க நிச்சயமா செய்வீங்க அப்படிங்கிறத சொல்றாரு. நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாய் இருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். அப்போ கிருபை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு கிடைத்தது. அவர் என்ன செய்தார்? நம்ம தீத்துல வாசித்தோம். நம் செய்த நீதி நிமித்தம் அல்ல, அவரது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை மன்னித்தார் என்று சொல்லி, அதே நேரத்தில் சத்திய வசனம் அவரது வாயிலிருந்து வருகிறது. நம்ம கைகளில் இருக்கிற இந்த சத்திய வேதம் தான் அது. இது ரெண்டும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். அப்போ இன்னைக்கு நம்ம மன்னிக்கப்பட்டு தேவனிடத்துல கிட்டி சேர்ந்திருக்கிறோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? அவரது சத்தியத்தை மனதார தியானிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவர் வார்த்தையை கேட்டு நடக்கும் பொழுது என்ன உண்டாகுது? நமக்கு நீதி கிடைக்குது, சமாதானம் உண்டாகுது. ஆண்டவருடைய நீதி நமக்கு தரிப்பிக்கப்படும் பொழுதுதான் நம்ம நீதியான காரியங்களை செய்ய தொடங்குவோம். அப்போ நம்முடைய இருதயத்துல ஒரு பூரண சமாதானம் உண்டாகும். அடுத்தது, சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தே தேசமும் தன் பலனை கொடுக்கும். நீதி அவருக்கு முன்பாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும் என்று இதில் சொல்றாரு. ஆமேன். சம்மரியா I wanted to say this much. இப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே விசுவாச வாழ்க்கையில் ஒரு ஓட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இதுக்கு முன்பு நமக்கு அநேக தோல்விகள் இருந்திருக்கலாம். அதிலிருந்தெல்லாம் கர்த்தர் நம்மை விடுவித்து கொண்டு வந்துட்டாரு. இப்போவும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருந்தார், இன்னும் எனக்கு சில காரியங்கள் என்னை வந்து வீக்னஸ்குள்ளே தள்ளி என்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்குது, அல்லது இந்த மாதிரி ஒரு பலகீனம் இருக்குது, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் எனக்கு ஃபினான்ஷியலாக ஒரு முடக்கப்பட்ட நிலைமையில் நான் உணர்றேன், எனக்கு வந்து ஆண்டவருடைய பாதையில் இருக்கிறனாங்கிற டவுட் இருக்குது, இது ஏதாவது ஒரு காரியம் இருக்குமானா நம்ம ஆண்டவரிடத்துல நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து, எந்தெந்த காரியத்தில் ஆண்டவரை ஒருவேளை இது நிமித்தம் என் வாழ்க்கையில் இப்படி இருக்குதா, ஆகையினால இந்த நான் அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி நம்ம அறிக்கையிட்டு நம்ம ஜெபம் பண்ணுகிற பொழுது தேவன் அதிலிருந்தெல்லாம் வந்து நம்மளை மீட்டெடுப்பார். அதுதான் இந்த இந்த சங்கீதத்தில் நம்ம கற்றுக்கொள்கிறோம். சரி, உங்களுடைய தாட்ஸ் ஷேர் பண்ணுங்கள்.